ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்செயலை விஞ்சி நிற்கும் தன்மையலாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து நீளாதுங்கஸ்தனகிரிதரி சுப்தமுக்தோக்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः. இன்றைய பாசுரம் ஒரு அற்புதமான பாசுரம். தூமணி மாடம், தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாசுரத்திலே ஆண்டாள் மிக முக்கியமான ஒரு வேத கருத்தினை, வைணவ கருத்தினை சொல்லுகின்றார். நாம் எல்லாரும் எம்பெருமானுடைய உடைமை. நாமல்ல யாரு சொத்து? யாரோட சொத்து? எம்பெருமானுடைய சொத்து. அப்படிப்பட்ட சொத்தை பற்றி கவலைப்பட வேண்டியது சொத்தா அல்லது சொத்தை உடையவனா அப்படின்னு பார்த்தோம்னா, சொத்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது யாரு? சொத்தோட எஜமானன் தான் நினைக்கணும், அந்த சொத்தே நினைக்காது. அப்போ எஜமானனுக்குத்தான் பொறுப்பு அதிகம். அப்படி கொண்ட அந்த மாதிரியான ஒரு எண்ணம் கொண்ட ஒரு தோழியை எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இந்த பாசுரத்துல பார்த்தோம்னா தோழி உறங்கிட்டு இருக்கா, அவளுடைய மாட மாளிகையானது மணிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது, விளக்குகள் ஏற்றப்பட்டுள்ளது, அந்த மாளிகை முழுவதுமே விளக்கெரிஞ்சிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தோழியுடைய திருமாளிகையை சென்றடைகின்றாள். ஏற்கனவே மூணு தோழிகளை எழுப்பியாயிடுத்து, எழுப்பிட்டு நாலாவது தோழியா இந்த தோழியை எழுப்ப விரைகின்றாள் ஆண்டாள். எழுப்பும்போது எப்படி இருந்துதான் இந்த தோழிகள்லாம் வெளில நின்றுட்டு இருக்கா. இந்த உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தோழியோ தன்னுடைய கட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கின்றாள். அது எப்படி இருக்கு அப்படின்னு ஆச்சாரியர்கள்லாம் அழகா சொல்றா. இந்த வெளியில நின்று இருக்கிறத பார்த்தா இளையாழ்வார் போன்று போன்றிருந்தது. இளையாழ்வார் லக்ஷ்மணனை போல இவாளெல்லாம் என்ன கைங்கரியம் கைங்கரியம். எப்படி லக்ஷ்மணாழ்வான் ராமனே வேண்டானாலும் இல்ல இல்ல நான் வந்துதான் அவன், உன் கூட நான் காட்டுக்கு வருவேன், உனக்கு கைங்கரியம் பண்ணியே தீருவேன் அப்படின்ட்டு கைங்கரியமே பிரதானம் அப்படின்னு லக்ஷ்மணன் எம்பெருமானை விடாமல் எம்பெருமான் பின்னே சென்றார்.
எம்பெருமான் விருப்பப்படலைன்னா கூட நான் பண்ணிதான் ஆவேன் அப்படின்னார். ஆனா பரதாழ்வான், அந்த பரதாழ்வான் தான் இந்த உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண். பரதாழ்வான் எப்படி இருந்தார்? அத்தியந்த பரதந்திரனாய் இருக்க இருக்கின்றான் பரதாழ்வான். எப்படி? எம்பெருமான் எம்பெருமானுக்காக தான் இருக்கார், அவரும் ராமனுக்காக தான் இருக்கார். ராஜ்யம்லாம் வேண்டாம், எல்லாம் நீங்க எடுத்துக்கோங்கன்ற. இருந்தாலும் எம்பெருமான் திருவுள்ள உகப்புக்காக வாழ்ந்தார். என்ன சொன்னார்? நீ என் கூட வர வேண்டாம், நீ போய் நாட்டை ஆள வேணும், நாட்டை பார்த்துக்கணும், பிரஜைகளை பார்த்துக்கணும். எம்பெருமான் எப்போது திருவுள்ளத்தில் கொண்டாரோ, எப்போது கூறினாரோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டான். லக்ஷ்மணன் நீ வேண்டாம்னாலும் இல்ல நான் கைங்கரியம் பண்ணியே தீருவேன், உன்னுடனே வந்தே தீருவேன் எம்பெருமான் சொன்னாலும் கேட்காமல் எம்பெருமான் கைங்கரியத்தை அடைந்தான். பரதாழ்வான் அப்படி அல்ல. எம்பெருமான் திருவுள்ளம் என்னவோ அதையே நான் செய்வேன். நீ போய் நாட்டை ஆள என் கூட வரக்கூடாதுனாலும் பிடிக்கலைனாலும் நான் நாட்டை எம்பெருமானுடைய கட்டளை, எம்பெருமானுடைய திருவுள்ளம் அப்படின்னு எம்பெருமானுக்கு அத்தியந்த பரதந்திரனாய் காட்டி கொடுத்தார் பரதாழ்வான். இந்த உள்ளே உறங்கக்கூடிய இந்த பெண்ணானவள் அந்த மாதிரிதான் எம்பெருமானை அனுபவித்து எம்பெருமான் உடைமை இது, என்னோட நான் யாரு, எம்பெருமானுடைய உடைமை, அவன் அவனுடைய இஷ்டம், என்ன பண்றானோ பண்ணிக்கட்டும் அப்படின்னு இருந்தா பாருங்க. அந்த அதைத்தான் இங்கு ஆண்டாள் இந்த பாசுரத்தில் அழகாக நமக்கு காட்டி கொடுக்கின்றாள். தூமணி மாடம், இது இப்ப அவளுடைய மாட மாளிகை எப்படி இருக்குன்னா தூமணிகளால் நிரப்பப்பட்டிருந்தது. அது என்ன தூமணி? இன்னொன்னு இன்னொரு இடத்துல பார்க்கும்போது ஆழ்வார் அழகா பாடுறார், துவளில் மாமணி மா மாமணி மாடமோங்கும் தொலைவில்லி மங்கலம். தொலைவில்லி மங்கலத்திலுள்ள எம்பெருமானுடைய அந்த மாட மாளிகையானது துவளில் மாமணியால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அப்போ ரெண்டு மணிகள் நமக்கு தெரிய வருகிறது. ஒன்னு தூமணி, மற்றொன்று துவளில் மாமணி. தூமணிக்கும் துவளில் மாமணிக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, தூமணியானது இயற்கையாகவே சுத்தமாகவே இருக்கக்கூடிய தூய மணி, மாசில்லாத மணி அது. துவளில் மாமணி அப்படிங்கிற அந்த மணியானது மாசுகள் நீக்க பெற்ற மணி. மாசு இருந்தது, இருந்த மாசுகள் எல்லாம் நீக்கி தூய்மையான மணி, இயற்கையாகவே தூய்மையா இருக்கக்கூடிய ஒரு மணி. இன்னொரு மணியானது இருந்த மாசுக்களை எல்லாம் நீக்கிவிட்டு இப்போது தூய்மையாக இருக்கக்கூடிய மணி. எம்பெருமானுடைய திருமாளிகை, எம்பெருமானுடைய கோவிலை அலங்கரிக்கக்கூடிய அந்த மணியானது துவளில் மாமணி, அதுல இருக்கக்கூடிய குற்றங்கள் எல்லாம் நீக்க பெற்று தூய்மை பெற்று இருக்கக்கூடிய அந்த கதவினை கொண்டிருக்கக்கூடியது, கதவில் இருக்கக்கூடிய அந்த மணி துவளில் மாமணி. ஆனா அடியவர், எம்பெருமானுடைய அடியவர்களுடைய திருமாளிகையானது எப்படி இருக்கு? தூமணியால் இருக்கின்றது. அவனுடைய மாளிகைகள் வந்து எம்பெருமானுடையது துவளில் மாமணியா இருக்கு, ஆனா அடியவர்களுடையது தூமணியாக இருக்கின்றது அப்படிங்கிறத ஆண்டாள் இங்கு கூறுவது நோக்கத்தக்கது.
இப்படிப்பட்ட அந்த திருமாளிகை, இந்த திருமாளிகையில் விளக்கெல்லாம் எரிஞ்சுட்டு இருக்கான். விளக்கெரியது ச எல்லாரும் சகஜம் தானே அப்படின்னா அந்த திருமாளிகை முழுவதும் விளக்கெரிந்து கொண்டிருக்கின்றது. நம்ம கார்த்திகை தீபம் வரும்போது வீட்டுல எல்லா இடங்களிலும் விளக்கினை ஏற்றுகின்றோம். அந்த மாதிரி அந்த அவளுடைய திருமாளிகை, அந்த தோழியினுடைய திருமாளிகையானது திருமாளிகை முழுவதும் விளக்கால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதை பாக்குறா. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, சுற்றும் எல்லா இடத்துலயும் விளக்கெரியதான். அது எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஆண்டாள் அழகாக கொட்டு காட்டுகின்றாள். உலகத்துல எல்லா இடமும் ஒரே இருளா இருந்துதான். ஆனா இவளுடைய திருமாளிகை மட்டும் பிரகாசமாக விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அது ஏன் இவளோட திருமாளிகை மட்டும் விளக்கால் எரிக்கப்பட்டிருந்ததுன்னா, எம்பெருமானை நினைத்து கொண்டிருந்தாள், எம்பெருமானுடைய நினைவிலே இருக்கின்றார். அதனால் அவளுடைய திருமாளிகை விளக்கால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நாங்கள்லாம் என்ன பண்றோம்? எம்பெருமானை பிரிந்து வாடிக்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் இருள் கவிழ்ந்து இருள் சூடி கொண்டிருக்கிறது. ஆனா உன்னுடைய திருமாளிகையானது விளக்கால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட திருமாளிகையில் இருந்து கொண்டிருக்கின்ற பெண்ணே அப்படின்னு அழைக்கின்றாள். அடுத்ததாக தூபம் கமழ, அங்கே சாம்பிராணி மாதிரியான புகைகள்லாம் போட்டிருக்காங்களாம். அந்த வாசனை வருதாம். தூபம் கமழ, அப்படி பரிமளம் வெள்ளம் அப்படியே வெள்ளம் மாதிரி வருதாம். அதை ஆழ்வார்கள் சொல்லும் போது என்ன சொல்றா, சீருற்ற அகிற்புகை முகர்ந்து கொண்டெரியுமாலோன்னு சொல்ற மாதிரி என்ன அங்க ஒரே வாசனை பரிமளம் கமழ்கின்றது. ஆனா நாங்கள்லாம் எப்படி இருக்கோம்? எம்பெருமானை பிரிந்து விரகதாபத்தால் வாடுகின்றோம். அப்படி இருக்கும்போது அந்த புகையெல்லாம் வரும், புகையெல்லாம் வருதே, அது எங்களுக்கு ரகசியமா இருக்கே அப்படின்னு தாரா தாரகமாக கண் வளர்ந்து கொண்டிருக்கின்றாயே நீ அப்படின்றதையும் ஆண்டாள் கமழன்னு வரும்போது கண் வளரும். கமழ எப்படி எப்படி பண்றாங்களோ துயிலனை மேல் கண் வளரும். எங்களுக்கோ எம்பெருமானை பிரிந்து விரகதாபத்தினால் நாங்கள் எங்கள் எப்படி இருக்கோம்னா ரொம்ப சூடாக இருக்கின்றோம், நெருப்புக்கு மைய நிகராக இருக்கின்றோம். ஆனால் நீ என்ன பண்ற, இந்த படுக்கையில அழகா படுத்து தூங்கிட்டு இருக்கியே, வெண்மலர் பள்ளி வெம்பள்ளியாலோ மாதிரி அந்த படுக்கையே எங்களுக்கு எப்படி இருக்கின்றது, நெருப்பு மாதிரி இருக்கின்றது. ஆனா நீ என்ன பண்ற, துயிலணைனா என்ன, துயிலணைனாவே என்ன, படுத்தவுடன் உறக்கம் வரக்கூடியதுக்கு பேர் தான் துயிலணை. அப்போ துயிலணை மேல் கண் வளரும். எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அந்த ப படுக்கை, நெருப்பு மாதிரி இருக்கு. ஆனா உனக்கு நல்லா குளிரூட்டக்கூடியதா இருக்கா போல் இருக்கு. அதனாலதான் அப்படிப்பட்ட பல மலர்களை பண்ணி பள்ளி கொண்டு இருக்கின்றாய். அவ அந்த படுக்கையிலே நீ நீ ஒருத்தியாக உறங்கிக் கொண்டு இருக்கின்றாய். என்ன பண்ணணும், படுக்கைனா எம்பெருமானுடன் சேர்ந்து இருக்க வேண்டாமா? அப்படி இல்லாம நீ என்ன பண்ற, நீ மட்டும் தூங்கிட்டு இருக்கியே, நாங்கெல்லாம் எப்படி இருக்கோம், லக்ஷ்மணன் மாதிரி கண்ணே உறங்காமல் இருக்கின்றோம், எங்களால தூங்கவே முடியல, தூங்க முடியாம நாங்க தவிச்சுட்டு இருக்கோம். ஆனா நீ எப்படி பண்ற, நீ ஒருத்தி அழகாக தூங்கி கொண்டிருக்கின்றாயே அப்படிங்கிறத இங்க ஆண்டாள் காட்டுகின்றாள்.
முதலில் ஆண்டாள் அவளை தோழியாகவும், அடுத்ததா பண்ணும்போது என்ன, எங்கெல்லாம் வந்து விளக்கரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் இந்த இடங்களில் பார்க்கும்போது பிராட்டியாகவும் சுவாமினியாகவும் சொல்லுகின்றாள். ஏன்னா எம்பெருமானுடன் சேர்ந்தே உறங்க வேண்டும் அந்த படுக்கையில், ஆனா நீ தனியா படுத்துட்டு இருக்கியே அப்படின்னு கேட்கிறா. அப்போ என்ன, எம்பெரு அவள் அந்த தோழியினை பிராட்டிக்கு நிகராக பிராட்டியாக சுவாமினியாக சொல்லும் கூறுகின்றாள். ஒரு தோழியா சொல்லியாச்சு, சுவாமினியா சொல்லியாச்சு, இருந்தாலும் அந்த பெண்ணானவள் எழுந்து வரவில்லை. சரி, இதை விட உயர்ந்தது வேற எதனா இருக்கா, வேற எதனா பண்ணி பார்ப்போமா அப்படின்னு பார்த்தா கடைசியில அவளுக்கு தோணித்தான் மாமான் மகளே அப்படின்னு இந்த லௌகிக சம்பந்தத்தை இட்டு அழைக்கின்றாள். எப்படி சொல்றா, இதெல்லாம் சுவாமினி முடிஞ்சு தோழி முடிஞ்சு அடுத்ததாக இதற்கு மேலே எந்த உறவுமே இல்லையே. அப்படி இருக்கும்போது ஆய்ப்பாடியிலே ஒரு பிராகிருத சம்பந்தம், அந்த சம்பந்தம் இருந்தா உஜ்ஜீவனம் என்று இருக்கின்றாள் அப்படின்னு பெரிய வாச்சான் பிள்ளை சொன்ன மாதிரி அவ மாமான் மகளே அப்படின்னு ஒரு உறவு முறையை இட்டு அழைத்தாள் அப்படிங்கிறது இங்கு தெரிய வர்றது. இருந்தாலும் அந்த மாமான் மகளே என்பதற்கு வேறு பொருளும் உண்டு அப்படிங்கிறத பெரியவா நமக்கு காட்டி கொடுக்கின்றார்கள். கூரத்தாழ்வான் ஒரு மகாச்சாரியர், எம்பெருமானாருடைய சத் சிஷ்யர். அவர் ஒரு முறை கஷ்டப்பட்டாராம். எதற்காக கஷ்டப்பட்டாருன்னா, அடடா முதலியாண்டானுக்கும் எம்பாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு பேரு எனக்கு கிடைக்கவில்லையே அப்படின்னா. ஆனா கூரத்தாழ்வான் கூரத்தாழ்வான் தான் எம்பெருமானார், எம்பெருமானாருக்கு தான் ஒரு கூரத்தாழ்வான்ற மாதிரி அந்த அளவுக்கு சத்சிஷ்யர் எம்பெருமானாருக்கு நம்பயல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தார். ஆனா ஏன் வந்து கூரத்தாழ்வான் இந்த மாதிரி நினைக்கணும், முதலியாண்டான் மாதிரியோ எம்ப எம்பார் மாதிரியோ எனக்கு சம்பந்தம் கிடைக்கலையேன்னா, இவா ரெண்டு பேரும் லௌகிகத்திலும் தேக சம்பந்தத்தையும் கொண்டிருந்தனர் எம்பெருமானாருடன். அதை நினைச்சு லௌகிகத்திலையும் ஒரு சம்பந்தம் கிடைச்சிருக்கலாமே, எனக்கு கிடைக்காம போயிடுத்து எம்பெருமானாருடன் அப்படின்னு கஷ்டப்பட்டாராம். அதனால் தானோ என்னமோ ஆண்டாள் இங்க என்ன சொல்றா, மாமான் மகளேன்னு ஒரு பிராகிருத சம்பந்தத்தை இட்டு அந்த பெண்ணை அந்த தோழியினை அழைக்கின்றாள். ஆனா நமக்கு என்ன காட்டி கொடுக்குறான்னா, தாயாயும் தந்தையாயும் மனைவியாயும் மக்களாயும் உற்றாராயும் உறவினராயும் ஆச்சாரியர் இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு எம்பெருமானே உன்னுடைய திருவடிகளிலே நான் சேர்ந்து விட்டேன், நன்றாக எல்லாத்தையும் விட்டுட்டேன், நீதான் என்னை எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ, என்கிட்ட சரணடைகின்றேன் அப்படின்னு ஒரு வாசகம் வருகின்றது. என்னன்னா, பிதரம் மாதரம் தாரான் புத்திரான் பந்தூன் சகீன் குருன், இப்படிப்பட்ட எல்லா சம்பந்தங்கள் எல்லாத்தையும் என்ன பண்றோம், சர்வ தர்மாச்ச சந்தயச்ச சர்வ காமாச்ச சாட்சான் லோக விக்ராந்த சரணோ சரணம் தேவ்ரஜம் விபோ அப்படின்னு அந்த வசனம் சொல்லுகின்றது. எல்லாத்தையும் விட்டுட்டேன், உன்னோட திருவடிகளிலே சேர்ந்து விட்டேன். அதுதானே ஆழ்வாரும் சொன்னார். என்ன சொன்னார்? தாயே தந்தையே என்னும் தாரமே கிளை மக்களே என்னும் நோயே பட்டொழிந்தேன். இதெல்லாம் என்ன பண்றது, ஒரு காலம் இல்லாம இன்னொரு காலத்துல நமக்கு துக்கத்தையே கொடுக்கின்றது. அப்படிப்பட்ட எல்லாத்தையும் நான் வந்து விட்டொழிந்தேன், உன்னுடைய சரணங்களுக்காக உன்னுடைய திருவடிகளை நான் பிடித்துக் கொண்டேன் அப்படின்னு சொல்றார். இன்னொன்னு இன்னொரு இடத்துல ஆழ்வார் சொல்றார், கொண்ட பெண்டீர் மக்களுற்றார் சுற்றத்தவர் பிறதும் கண்டதோடு பட்டதல்லால் காதல் மற்ற யாதும் இல்லை அப்படின்ற. ஆனா அதுக்கு முதல் பாசுரத்துல அழகா சொல்றார். என்ன சொல்றார்? நல்ல மதத்தால் மனைவாழ்வர் கொண்ட பெண்டீர் மக்களே என்று சொல்லி இந்த மாதிரியும் சொல்லி நன்மக்களை பெற்று மகிழ்வர் என்று பெரியாழ்வாரும் கூறியிருக்கின்றார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த தேக சம்பந்தம், ஒரு சில தேக சம்பந்தங்கள் நமக்கு நன்மையே பயக்குகின்றன. எம்பெருமானார் தன் சந்நியாசத்தை எடுத்துக்கொண்டார். எடுத்துக்கொள்ளும் போது எல்லாத்தையும் விட்டு ஒழிந்தேன், ஆனா முதலியாண்டானை தவிர அப்படின்னார். அது என்ன புதுசா இருக்கு சுவாமி, ஒரு ஜி ஒரு முனிவராக நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வரேன், சன்னியாசி ஆகிறேன்னா என்ன பண்ணும், எல்லாத்தையும் விடணும் இல்லையா? அது என்ன முதலியாண்டானை தவிர? அப்ப நான் நான் கூட அதை இந்த இதுல எல்லாம் வரும் இல்லையா, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்னு போட்டு ஒரு ஒரு ஸ்டார் மார்க் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்க முடியாதே. ஒரு சன்னியாசி ஆகணும் எல்லா பந்தங்களையும் விட வேண்டும். ஆனா எம்பெருமானார் அப்படி பண்ணவில்லையே, முதலியாண்டானை எடுத்துக்கொண்டாரே அவரை தவிர என்று சொன்னாரே, எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு இந்த லௌகிகத்தில் உள்ள சம்பந்தங்கள் இருக்கக்கூடாது. ஆனால் அந்த லௌகிக சம்பந்தமானது நமக்கு அணுக்கர்களாக நம்முடைய சந்நியாசத்திற்கு எந்த தர்மம் எம்பெருமானை அடைய வேணும் அப்படிங்கிற அந்த வழியில அணுக்கர்களாக நமக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய சம்பந்தங்களை வைத்துக் கொள்ளலாம் அப்படின்றதுதான் எம்பெருமானார் நமக்கு காட்டி கொடுத்தார். அப்போ இந்த மாமான் மகளேன்னு ஆண்டாள் ஏன் கூப்பிடுறானா, அவ சுவாமினியா இருக்கா. அப்ப சுவாமினியா இருந்தா சென்ற பா பாசுரத்துல சொன்ன மாதிரி எம்பெருமானாருடன் சேர்த்து எம்பெருமானுடன் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த புருஷகாரத்தை செய்வாள். அப்போ அவளை மாமான் மகளைனா தேக சம்பந்தமும் பிராகிருத சம்பந்தத்தையும் பெற்றுக்கொண்டு அது இல்லாம அவளை சுவாமினியாகவும் இருந்தால் எளிதில் எம்பெருமானை அடையலாம் அப்படின்றதுக்காக அவள் கூறியிருக்கலாம் அப்படிங்கிறது இங்கு காட்டப்படுறது. ஆனா பெரியவர்கள் காட்டும் போது இங்க மாமான் மகளே அப்படின்னா யார சொல்றான்னா மாலாக்காரர். மாலாக்காரரை தான் மாமான் மகளே என்று ஆண்டாள் குறிப்பிட்டுள்ளதாக கூறுகின்றனர். இருந்தாலும் மாமான் மகளேன்னு சொன்னாலும் மாலாக்காரரா இருந்தாலும் இங்க மாமான் மகளே பொருந்தும். ஏன் பொருந்தும்னா, பலராமனும் கண்ணனெம்பெருமானும் அந்த மாலாக்காரருடைய கிரகத்திற்கு சென்றனர். அப்போ எம்பெருமானுக்கு பிடித்ததா பிடித்தவனாக அந்த மாலாக்காரர் இருந்தார். இங்கேயும் ஒரு மாலாக்காரர் இருந்தார். யார் அந்த மாலாக்காரர்? பெரியாழ்வார். பெரியாழ்வார் என்ன பண்ணார்? மாலைகள் தொடுத்து எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய அந்த மாலாக்காரராக இருந்தார். அந்த மாலாக்காரராக இருந்ததினால் அவளுடைய பெண் இவள். அதனால இந்த மாமான் மகளேன்னு கூப்பிடுறது அதுவும் பொருந்தும் அப்படின்னு பெரியவா அழகாக நமக்கு காட்டி கொடுக்கின்றார்கள். அதைத்தான் இங்கு ஆண்டாள் நமக்கு மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திரவாய் அப்படின்னா, உள்ள இருந்து சொன்னாவோ நீங்களே திறந்துன்னு வாங்களேன், திறந்துதான் இருக்கு கதவு அப்படின்னா.
ஆனா இவாளுக்கு அங்க போய் திறக்கணுன்ற எண்ணம் இல்லை. அது துவளி தூமணி மாடத்துக்கு கதவு, அதை எப்படி திறக்கணும்னு கூட தெரியாது. நாங்கெல்லாம் ஆய்ச்சிக்குல பெண்கள், ஆயர்குல பெண்களுக்கு அந்த எந்த கதவு எப்படி முன்னாடி இழுக்கணுமா பின்னாடி இழுக்கணுமான்னு தெரியாது. ஒரு சமயம் இந்த மாதிரிதான் ஒரு அலுவலகத்துல ஒரு கலந்தாய்வு கூட்டம். அதுல போயிட்டு வேகமா போய் கதவை திறந்தா திறக்கவே முடியல. முன் தள்ளினாலும் திறக்க மாட்டேங்கிறது, இழுத்தாலும் திறக்க மாட்டேங்கிறது. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அதை திறந்தார். அப்படி பண்ணக்கூடாது ஐயா, இந்த பக்கம் இழுக்கணும், இழுத்தாதான் திறக்கும் இது அப்படின்னு. அந்த மாதிரி ஆயர்குல பெண்களுக்கு அந்த கதவினை எப்படி திறக்க வேண்டும் கூட தெரியாது. அதனால நீயே வந்து திறந்து விடு, இது வந்து தூமணி மாடத்து கதவு, அதனால் நீயே வந்து திறந்து விடு அப்படிங்கிறார். இருந்தாலும் அந்த பெண் எழுந்தே வரவில்லை. எழுந்தே வராம நன்னா தூங்கிட்டு இருக்கான். பக்கத்துல பார்த்தா அவ அம்மா இருந்தா, அந்த பெண்ணோட அம்மா. அவளுக்கே அந்த அம்மாவுக்கே ஐயோ இந்த இவாளெல்லாம் வெளியில நின்று தவிக்கிறா, இவ என்னடானா இப்படி தூங்கிட்டு இருக்காளே அப்படின்னு. அதை பார்த்துட்டா இவ, தோழிகள்லாம் பார்த்துட்டா. ஆண்டாளும் தோழிகளும் பார்க்க உடனே அவ அம்மாவை பார்த்து சொல்றான், மாமீர் அவளை எழுப்பீரோ, மாமி அவளை எழுப்ப மாட்டீங்களா அப்படின்னு அந்த மாமியை பார்த்து கூறுகின்றாள். அந்த தோழியானவள் ஊமையோ, அவளுக்கு என்ன வாய் பேச வராதா, நாங்க இவ்வளவு பேசிட்டு இருக்கோம் அமைதியாவே இருக்காளே, அவளுக்கு என்ன வாய் பேச வராதா, ஊமை ஆயிட்டாளாவோ, அன்றி செவிடோ, சரி வாயும் பேசல காது கூடவா கேட்காது, நாங்க இங்கிருந்து இவ்வளவு விரகதாபத்துல க சொல்லிட்டு இருக்கோம், வா வா எழுந்து வான்னு சொல்றோம், அவ எழுந்தே வர மாட்டேங்கிறாளே, அப்போ அவளுக்கு காதும் கேட்கவில்லையோ, அன்றி செவிடோ, அனந்தலோ. அது மட்டும் இல்ல, என்ன பண்ணிட்டு இருக்கா, நன்னா தூங்கிட்டு இருக்காளோ, ஆனந்தத்தை ஆனந்தமா தூங்கிட்டு இருக்காளோ. ஏன் தூங்குறாளாம்? கிருஷ்ண அனுபவம் பெற்று இரவெல்லாம் கிருஷ்ணனுடன் அனுபவித்து விட்டு இந்த காத்தால அவ தூங்கிட்டு இருக்கா, அந்த தூக்கத்திலே அமிழ்ந்திருக்கக்கூடிய அவளாக இருக்கின்றாளோ. லௌகிகத்துல நமக்கு நமக்கு வரக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி வரும்னா, ஒண்ணு வாய் மூலமாகவும் காது மூலமாகவும் நம்ம அனுபவத்திலும் வரக்கூடியது. அப்ப என்னாச்சு, வாக்கீந்திரியமும் அவளுக்கு அடங்கிவிட்டது, ஸ்ரவணேந்தி ஸ்ரவணேந்திரியமும் காதால் கேட்கக்கூடிய அந்த இந்திரியமும் செயலிழந்து இருக்கின்றதோ. அது மட்டும் இல்ல, மனசும் எம்பெருமானுடன் ஈடுபட்டு இங்க எதுவுமே அங்க நடக்கிறதே தெரியாம இருக்காளோ, ஏமப்பட்டாளோ. ஏமப்பட்டாள்னா ஏற்கனவே இந்த தோழிகள்லாம் என்ன பண்ணா, அந்த ஊர்க்காரர்கள்லாம் கண்ணன் எம்பெருமானை அடைய ஒட்டாமல் காவலில் வைத்திருந்தார்கள். ஆனா இப்போ இந்த தோழியானவள் எல்லாரும் போய் பார்க்கலாம், கண்ணன் எம்பெருமானுடன் நாம் சேரலாம், அங்க மழைக்காக அங்க போய் காத்தியாயனி விரதம் இருக்கலாம், அவளே நம்மளை சேர்த்து வைக்கிறாளே. அப்படி இருக்கும்போது இவள் என்ன பண்ணா, தனக்குத்தானே ஒரு சிறையிட்டு கொண்டு நான் சிறையில் தான் இருக்கின்றோம் அப்படி ஏமப்பட்டாலோ, காவலே இடா இல்லாத இடத்தில் நான் தானே காவல் போட்டுக்கொண்டாலோ, பெருந்துயில் தான் மந்திரப்பட்டாலோ, ஏதாவது இவ்வளவு தூக்கம் தூங்கிட்டு இருக்காளே, மந்திரம் யாருன்னா போட்டாளா, இப்படி தூங்கி தூங்கி வழிஞ்சிட்டு இருக்காளே அப்படின்னு ஆண்டாள் நினைக்கின்றாள். அப்போதுதான் தெரியாது நாம ஜப மந்திரம்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்ல அந்த மாமி சொன்ன அந்த பெண் தோழியினுடைய தாயானவள் மாமியர்னு கூப்பிட்டா இல்லையா, அந்த தாய் தான் இப்ப சொல்றா, நாமங்களை சொல்லுங்கோள், நாமத்தை சொன்னா இவள் எழுந்து வந்துருவா அப்படின்னு சொல்ல பல நாமங்களை சொல்லுகின்றாள். மாமாயன், மாதவன், வைகுந்தன் அப்படின்னு. மாமாயன் யாருவன்? எம்பெருமானானவன், கண்ணனெம்பெருமானானவன் எப்படி இருக்கான் அப்படின்னு பார்த்தா, சூட்டு நன் மாலைகள் தூயனவேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி தூபம் தரா நிற்கவே அங்கோர் மாயையினால் ஈட்டிய வெண்ணெய் தொடுவுண்ண போந்து மிலேற்று வன்பூன் கோட்டிடை ஆடிட கூத்து அப்படின்னு ஆழ்வார் சொல்ற மாதிரி வைகுந்தத்துல இருக்கா. இவங்க நித்தியசூரிகள்லாம் எம்பெருமானிடம் திருவாராதனம் பண்ணிட்டே இருக்காளாம். திருவாராதனம் பண்ணும்போது இப்ப எப்படி இந்த மாளிகையில ஒரு தூபம் கமழன்னு சொன்னா இல்லையா, ஒரே பரிமளம் கமழ்கின்றது, சாம்பிராணி புகை வந்துட்டே இருக்கு. அந்த மாதிரி வைகுண்டத்துல நித்தியசூரிகள்லாம் சேர்ந்து பெருமாளுக்கு திருவாராதனம் கண்டருள பண்ணுகின்றார்கள். இப்படி பண்ணும்போது தூப தீபங்கள்லாம் பலமா இருக்கு. அங்க ஒரே தூபமா, அங்க பார்த்தா ஒரே புகை, சாம்பிராணி புகை வந்தது. அப்போ எம்பெருமான் அங்க இருக்கிறதே தெரியாது. நம்ம கூட திருக்கோவில்கள்ல போகும்போது ஒரு சில நேரத்துல திருவாராதனம் பண்ணிட்டு இருக்கும்போது பார்க்கலாம், தூரத்துல இருந்து பார்த்தா எம்பெருமானை சேவிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு சாம்பிராணி புகையால் சூழப்பட்டிருக்கும். அதே மாதிரிதான் வைகுண்டத்துல ஒரே சாம்பிராணி புகை போட்டிருந்தாலாம். வைகுண்டவான்ல உக்காண்டிருக்கார் பெருமாள், சிராட்டியோட உக்காண்டிருக்கார், ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவியுடன் அமர்ந்து கொண்டிருக்க, அப்போது அந்த புகை வந்து ஒரு நிமிஷம் அப்படி அவர் மறைச்சுதான். அந்த ஒரு நிமிஷம் மறைக்கிறதுல என்ன பண்ணாராம் அவர், உடனே கிருஷ்ணாவதாரம் எடுத்து இங்க இருக்கக்கூடிய வெண்ணெய்கள் திருடணும்ன்ற ஆசையாம். அதுக்காக என்ன பண்ணாராம், அவதாரம் எடுத்து வெண்ணெய்கள்லாம் திருடி இந்த அவதாரத்தையும் முடித்து கொண்டு அந்த புகை களையிறது இல்லையா வைகுண்டத்துல, அந்த புகை மறுபடியும் களைஞ்சுதான். அந்த களைஞ்சு களையறதுக்குள்ள இங்க வந்து அவதாரம் எடுத்து எல்லாத்தையும் முடிச்சு மறுபடியும் அங்க போய் வைகுண்டவான்ல மறுபடியும் உட்காண்டாராம். அப்படிதான் இங்க ஆழ்வார் அவ்வளவு அழகாக இந்த பாசுரத்தில் நமக்கு காட்டுகின்றார். எப்படி அந்த ஒரு நிமிஷ வேலையில எம்பெருமான் அவதாரம் எடுத்து இங்கு அந்த வெண்ணையெல்லாம் திருடி உண்டு சேஷ்டிதங்களை முடித்துக் கொண்டு மீண்டும் வைகுந்தத்தை அடைந்தார் அப்படிங்கிறது. இன்னொரு பாசுரத்திலே பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து கை செய்துவர்க்கு திறங்கள் காட்டியிட்டு செய்து போன மாயங்களும் திறந்தனோடு புக்கென தாவியை நின்று நின்று உருக்கி உண்கின்ற இச்சிறந்தவான் சுடரே உன்னை எண்ணுகொள் சேர்வதுவே. இப்படிப்பட்ட மாயங்கள் புரிந்து நீ பிறந்திருக்க வளர்ந்திருக்க பெரிய பாரதத்துல என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு இப்படிப்பட்ட மாயவனே மாமாயனே அப்படின்னு மாயவனாக முதலை விழிக்கின்றார். அடுத்ததா மாதவன். எப்படி சொல்றா மாதவன் எப்படிப்பட்ட குணங்களை கொண்டவன், அதாவது அவன் பெரிய மாதவன் தான், பெரிய குணங்களை கொண்டவன். எப்படி எளிமையாக அவதரித்திருக்கின்றான், எப்படி உயர்ந்தவன் எளிமையாக அவதரித்து கொண்டிருக்கின்றான். அதுவும் அவன் அப்படின்னா அவன் நம்ம அந்த பிரஜைகள் மீது அவனுடைய சொத்துக்கள் மீது அவனுக்கு அளப்பரிய பிரீத்தி இருக்கான். அந்த சொத்துக்களை காக்க வேண்டும் அல்லவா, எஜமானன் என்ன பண்ணணும், சொத்துக்களை காக்கணும். அதுக்காக அவன் நம் மீது வாத்சல்யத்துடன் இருக்கின்றான். ஆனா பட்டர் அருளி செய்யும் போது எம்பெருமானுடைய வாத்சல்யத்தை விட பிராட்டியினுடைய வாத்சல்யம் ரொம்ப அதிகமா இருந்துதான். எப்படின்றத காம காட்டும் போது என்ன சொல்றா, அசோகவனத்துல சீதா பிராட்டி இருந்தாள். அனுமன் சீதா பிராட்டியை அடைந்து கணையாழியை கொடுத்தான். பார்த்துட்டு இருக்கான் அனுமன், இந்த ராட்சசிகள்லாம் சீதா பிராட்டியை ஹிம்சிக்கிறா. சரி, இவாளை ஒரு கை பார்த்துடுவோம் நம்ம, அதுக்கு பிராட்டி கிட்ட நம்ம ஒரு அனுமதி வாங்கிப்போம். பிராட்டியே, இந்த ராட்சசிகள்லாம் நான் முடிச்சுடுவா, இவாளெல்லாம் உங்களை ஹிம்சிக்கிறாளே அப்படின்னு கேட்டா. அப்போ பிராட்டி சொன்னாலாம், என்ன இது, இப்படி கூட நீ நினைப்பியா? ஏன் நீ இப்படி எல்லாம் நினைக்கவே கூடாது. அவ கிட்ட என்ன அபராதம் இருக்கு? ஒரு அபராதமும் இல்லையே. அவ அவ எஜமானன் சொல்றா, அதனால செய்யறார். இப்ப எஜமானன் மாறிட்டா அந்த எஜமானன் சொல்றதை செய்ய போறா அப்படின்னு தன்னுடைய எதிரிகளுக்கும் இறங்கக்கூடியவளாக இருந்தால் அவளுடைய அந்த ரட்சிக்கக்கூடிய எண் அருளானது அதிகமாக இருந்தது எம்பெருமானை விட அப்படின்னு அந்த பட்டர் அழகா அருளி செய்கின்றார். மாமாயன் மாதவனாக இருக்கின்றான். வைகுந்தன் யார் இவன்? வைகுந்தன் அல்லவா? வைகுந்தவான் போகந்தன் தானே ஆண்டாளே வந்திருக்கா. அப்படிப்பட்ட வைகுந்தன் வைகுந்தன் இங்கு அவதாரம் எடுத்துக் கொண்டிருக்கின்றான். வைகுண்டேது பரே லோகே ஸ்ரீயா சார்த்தம் ஜெகத்பதிஹி ஆஸ்தே விஷ்ணுர சிந்தையாத்மா பக்தைர் பாகவதை சகா. எப்படி இருக்காராம்? வைகுண்டமான அந்த மேலுலகத்தில் எம்பெருமான் ஸ்ரீதேவி பூதேவி நீலாப தேவியுடன் வீற்றிருக்கின்றான். அது மட்டும் இல்ல, பகவான் விஷ்ணு பக்தர்கள்லாம் இருக்கா, பாகவதர்கள்லாம் இருக்கா, இப்படி எல்லாரும் சூழ இருக்கக்கூடிய அந்த வைகுந்தன். அதுதான் இங்க ஆண்டாள் சொல்றா. எப்படி இருக்கார் எம்பெருமானுடைய திருநாமங்களை பாடும்போது மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமம் பலவும் நவின்னு, நாமம் பலவும் பலவிதமான நாமங்களை பேருமோர் ஆயிரம் உடைய என் பெருமான் அல்லவா, அவன் நாமங்கள் பல நாமங்களை சொல்லுகின்றார். இப்படி நாமங்களை சொல்லும் போது அந்த தோழியும் திருநாமங்களாலே அந்த பா நாம சங்கீர்த்தத்தினாலே இழுக்கப்பட்டு எழுந்து இவர்களுடன் தயாராகி வந்தாள். அதற்கு பிறகு ஆண்டாள் என்ன பண்ணா, அடுத்த தோழி எழுப்பணும் இல்லையா? அடுத்த தோழி யார், எப்படி எழுப்புறா அப்படிங்கிறத நாளைய பாசுரத்தில் நாம் அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.